ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருபத்தெட்டாவது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து இரண்டாம் திருமொழி சீதக்கடல் பாசுரம் ஆறு. மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ் தலகீர் வந்து காணீரே. அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ் நகீர் வந்து காணீரே. கண்ணனுடைய திருத்தொடை அழகை ஐந்தாவது பாசுரத்திலே அருளி செய்த பெரியாழ்வார் ஆறாவது பாசுரத்திலே திருத்தொடைகளுக்கு மேலே மறை உறுப்பாக எழுந்தருளியிருக்கும் கண்ணனுடைய ஆண்குறியை பற்றி, அதனுடைய எழிலை பற்றி இப்பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில். இப்போ கண்ணன் எங்கே அவதரிச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசுதேவர் வந்து மிகப்பெரிய யானைகளையெல்லாம் வைத்திருக்கக்கூடியவர். அந்த யானைகளெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மதம் பிடித்த யானைகளும் இருக்கும். ஏன் அப்படின்னா, மதம் பிடித்த யானைகளையெல்லாம் இவர் என்ன பண்ணுவார்னா சரி பண்ணுவார். அதனால் இவரிடத்துல நிறைய யானைகள் கூட்டம் இருக்கும். மதம் பிடித்த யானைகளையும் வைத்திருப்பார். அப்பேற்பட்ட வசுதேவருடைய நெஞ்சிலே சிந்தையிலே என்றுமே இருக்கக்கூடியவர், அந்த சிந்தையிலிருந்து பிரியாதவர், நீங்காதவர், அவர் இதயத்திலிருந்து பிரியாதவரான தேவகித்தாயார் வயிற்றிலே கிருஷ்ணர் அவதரிக்கிறார். எப்படி அவதரிக்கிறார், எப்போது அவதரிக்கிறார் அப்படின்னா, அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன். அத்தத்தின் பத்தாம் நாள் அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தினுடைய பத்தாவது நாளான ரோகிணி நட்சத்திரத்திலே கிருஷ்ணர் அவதரிக்கிறார். அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன். ஆனால் கிருஷ்ணர் தோன்றிய காலம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் லோக ரட்சகர் என்பது வசுதேவருக்கும் தேவகி தாய்க்கும் தெரியும். ஆனால் அதை கொண்டாடக்கூட முடியாத சூழ்நிலையில தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காராகிரகத்தில் தாயார் இருக்கிறாங்க. எப்பவுமே பாருங்க, குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது குழந்தையினுடைய மறை உறுப்புகளை கொஞ்சுவதோ எல்லாமே இயல்பு தான். அப்படி இருக்கும்போது யசோதை தாயார் கண்ணனுடைய மறை உறுப்பை, அந்த மறை உறுப்பினுடைய அழகை வர்ணித்து வந்திருக்கக்கூடிய தோழிகளுக்கு காட்டி யசோதை தாயார் ஆனந்தப்படுவதாக பெரியாழ்வார் இப்பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.